தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
டேய், நாளைக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது. புரியாதா? புரியுமா?
போலீஸ் ஸ்டேஷன்
கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? நான் இப்போ சரி ஆமா நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு
சரி, நீங்க ஸ்கூலுக்குள்ள அந்த வேலை பண்ண தப்பா இல்லையா?
Krishnagiri மாவட்டம் ஓசூர் முல்லை நகரில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. விடுமுறை நாட்களில் இங்குள்ள மைதானத்தில் மாணவர்கள் விளையாட வருவது வழக்கம். கடந்த அக்டோபர் 26 ஞாயிறன்று வழக்கம் போல மாணவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது பள்ளி வகுப்பறைக்குள் சென்ற ஒரு ஆணும் பெண்ணும் கதவை மூடினர். இதை பார்த்த மாணவர்கள் அங்கு சென்று கதவை தட்டினர். வெளியே வந்த நபரிடம் பள்ளிக்குள் அத்துமீறி நுழைந்தது குறித்து சரமாரியாக கேள்வி கேட்டனர்.
ஏண்டா ஏதோ பண்ணிட்டு போற போடா நீ.
நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
நான் ஏதோ பண்றேன் அந்த போட. ஏன்டா என்ன பிரச்சனை?
ஸ்கூல் ஆ, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை? நீ எந்த ஸ்கூல் பையன் தானா?
ஆமா.
சரி, நான் சும்மா ரவுண்ட்ஸ் வந்தேன், பார்த்துட்டு போலாம்.
நீங்க யாரு?
நான் இந்த ஸ்கூல் எஸ்எம்சி பிரசிடென்ட். என்ன பார்த்தது இல்லையா நீ?
ஸ்கூல் படிக்கிறதுக்கு தான் என்ன மேட்டர் பண்ணிட்டு.
சரி, இப்போ என்ன பண்ணணுன்ற சொல்லு பார்க்கலாம்.
நாளைக்கு எக்ஸாம் கிட்ட காட்டுறோம்.
எச்எம் சொன்னடா டேய், எச்எம் சப்போர்ட்ரா.
யார் எச்எம் பேர் என்ன?
காந்தி.
எந்த ஊர் அவன்? பட்டூர். நாளைக்கு நாங்களே வரோம், காலேஜ் லீவ் போட்டு.
நீங்க படிச்ச ஸ்கூல் தானா அவன்?
ஏய், நான் எங்க எச்எம்?
கரெக்ட் தான், நீங்க படிச்சீங்க தான், நான் இல்லன்னுலாம் சொல்ல வரல.
சரி, இது ஸ்கூலா லாட்ஜா?
ஏய் நாடா டேய், சரி என்னமோ பண்ணுங்கடா போ.
சரி, இவன் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க.
என்னது?
இவன் கேட்டானே.
டேய், நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் தான் சொல்லிட்டேன்ல. சரிடா, மிஸ்டேக்.
பள்ளியில் நடந்த இந்த சம்பவம் குறித்து Krishnagiri மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி முனிராஜ் விசாரணை நடத்தினார். ஹெட்மாஸ்டர் காந்தி மற்றும் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உமாவிடம் சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். அப்போது தனது கணவர்தான் பள்ளி வகுப்பறை சுத்தம் செய்ய ஒரு பெண்ணை அழைத்து வந்தார் என உமா கூறினார்.
எங்க சைடு எந்த தப்பு இல்லை சார், யதார்த்தமா தான் சார் அனுப்பி விட்டேன். எந்த தான் சார் தப்பு? சரி பார்த்துட்டு கிளீன் பண்றதுக்கு தான் சொன்னாங்க சார். நீ எஸ்எம்சி பிரசிடென்ட் தானேம்மா, கொஞ்சம் பார்த்துக்கோமா அப்படின்னு தான் சார் சொன்னாங்க.
சரி, கிளீன் பண்ண வேண்டிய அந்த லேடி வந்தாங்க இல்லையா?
ஆமா சார்.
வீடு எடுக்கிறாங்கல்ல, அப்ப வந்து அவங்கள வந்து நான் கிளீன் பண்ணதா வந்து சொல்லி நிறைய சொல்லி அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்குல்ல.
இல்ல சார், அந்த பொண்ணு எதுவும் பேச வைக்கலையாமா சார் இந்த பசங்க.
அவங்க பயந்து போற மாதிரி போறாங்கல்ல?
இல்ல இல்ல சார், பயந்து எல்லாம் போடல சார். அந்த பொண்ணு வேணும்னா கூப்பிடு சார். நின்று தான் சார் போச்சு.
விசாரணையை தொடர்ந்து பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உமாவை அந்த பதவியில் இருந்து நீக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து ஹெட்மாஸ்டர் காந்தி ஓசூர் போலீசில் புகார் அளித்துள்ளார். விசாரணை நடக்கிறது.